இமாம் அப்பாஸ் ஆலம்தார் இவரின் வாழ்வு சரித்திரம். ஒரு நாள் ஜனாபே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மறைந்து சில மாதங்கள் கழிந்தன. ஹஸ்ரத் அமீருல் மோமினீன் அலி அவர்கள் தம் அன்பு மனைவி ஃபாத்திமாவின் மறக்க முடியாத, ஈடு செய்ய இயலாத இழப்பை எண்ணி வருந்திக் கொண்டிருந்தார்கள். மிகவும் சோர்ந்த முகத்துடன் இருந்தார்கள். இதை கண்ணுற்ற ஹஸ்ரத் அலி அவர்களின் நெருங்கிய நண்பர்கள் ஹஸ்ரத் அலி அவர்களின் ஆருயிர் அண்ணன் அக்கீலின் தலைமையில் ஹஸ்ரத் அலி அவர்களிடம் அணுகி ஆறுதல்கள் கூறி இழந்த இடத்தை இனிதே நிரப்பி இனிய யோசனைகள் கூறினார்கள். அதன்படி ஹாசிம்களின் அன்பையும் மதிப்பையும் பெற்ற கஹலித் பின் ரபியாவின் மகனார் கைரம் என்பவரின் அருள் திருமகளான உம்முல் பானீன் என்னும் பேரெழிலை மணமுடித்தால் ஓரளவு பிபி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் இடத்தை பூர்த்தியாக்க முடியும் என யுக்திகள் கூறினார்கள். அதை கேட்ட ஹஸ்ரத் அலி அவர்கள், ஃபாத்திமாவின் பாங்குக்கு பெண் இருக்கலாம், ஆனால் அதே பாங்கிற்கு பாத்தியமான வீர மகன்களை பெற்றுத்தரும் பாக்கியசாலியாகவும் இருக்க ஆண்டவன் அருள் புரியட்டும் என்று கூறி அம்முடிவுக்கு தங்களின் மன ஒப்புதலை மகிழ்வுடன் தந்தனர். இதன்படி நடந்த திருமண விளைவால் ஹஸ்ரத் அலி அவர்களுக்கு 4 ஆண்மகவுகளும் ஒரு பெண் மகவும் பிறந்தார்கள். பெண்மகள் ருகையாவை அக்கீலின் மகனார் முஸ்லிம் கூஃபா கவர்னரால் கொல்லப்பட்ட அவர்களுக்கு திருமணம் செய்விக்கப்பட்டது. மீதி உள்ளவர்கள் அப்பாஸ் ஆலம்தார் ஒருவரே. ஹஸ்ரத் அலி அவர்களின் திருமணம் முடிந்து ஒரு சில ஆண்டுகள் கழித்து Madina நகரில் வாழ்ந்து வரும் சமயம் ஹிஜ்ரி 26வது ஆண்டு ரஜப் மாதம் 7ஆம் தேதி உம்முல் பானின் அம்மையார் ஒரு அழகான ஆண்மகவை ஈன்றெடுத்தார்கள். இச்செய்தியினை கேள்வியுற்ற இமாம் ஹுசைனார் அப்பொழுது அவருக்கு வயது 22 ஆண்டுகள் பூர்த்தியாகியிருந்தன. ஓடிச் சென்று தமது இரண்டாவது தாய் ஈன்றெடுத்த இணையற்ற மகனை முதன் முதலில் தம் கையெடுத்து வாங்கி 2 காதுகளிலும் காமத் பாங்கு சொன்னார்கள். உடனே குழந்தை கண்விழித்து இமாம் ஹுசைனின் முகத்தை முறைத்து பார்த்து சிரிப்பாய் சிரித்ததாம். ஆனந்த மிகுதியால் தன் அன்பு தம்பியை எடுத்துக்கொண்டு தம் தந்தையிடம் ஓடினார் இமாம் ஹுசைன். ஹஸ்ரத் அமீருல் மோமினின் அலி அவர்கள் குரான் ஓதிக்கொண்டிருந்த இடம் ஏகி, தந்தையே, என் தம்பி என் முகத்தில்தான் முதல் முதலில் விழித்துச் சிரிக்கின்றான் என்றாராம். இதை கேள்விப்பட்ட ஹஸ்ரத் அலி அவர்கள் கண்மூடி ஏதோ சிந்தித்தபடியே தமது ஞான கண்கொண்டு எதையோ பார்த்துவிட்டு சற்று வாடிய முகத்துடன் இமாம் ஹுசைனையும் குழந்தையும் நோக்கியபடியே கூறலானார். ஹுசைன், உனக்காகவே படைக்கப்பட்ட உன்னத மகன் பிறந்த மறுநொடியே தமது கடமையினை ஆற்றத் தொடங்கிவிட்டான். இது இவன் கடமை உணர்வை காட்டுகின்றது. நிச்சயம் இவன் உன் முகத்தில் இதேபோல் விழித்தபடியே சிரித்தபடியே தன் கடமையின் கடைசி அத்தியாயத்தை முடிப்பான். நீ அதிர்ஷ்டக்காரன் ஹுசைன், போய் சுன்னத் செய்ய ஏற்பாடுகளை செய் என்று பேச்சை மாற்றி ஹுசைனாரை இதன் உள்ளர்த்தம் புரிய யோசிக்க இடம் தராது அனுப்பினாராம். ஆனந்த மிகுதியால் அமரர் ஹுசைனாரும் அன்பு தந்தையின் ஆழ்ந்த கருத்து பொதிந்த அறிவுரையில் அதில் அமிழ்ந்திருந்த கருத்து செலுத்தாது அவரின் ஆணையினை நிறைவேற்ற ஆளாய் பறந்தாராம். சுன்னத் என்னும் புனிதச் சடங்கு முடிந்தது. முஸ்லிம்களுக்கு போடப்படும் மார்க்க முத்திரை. ஹஸ்ரத் அலி அவர்கள் தன் அன்பு மகனுக்கு அப்பாஸ் என பெயரிட்டார். சிங்கமென பெயரிடப்பட்ட சிறுவன் சிறப்பாய் சீராய் வளர முற்பட்டான். சிரியாவிலிருந்து வந்த சிங்காரிகள் அனைவரும் அப்பாஸின் அழகிய விழிகளை கண்ணுற்று ஆசையுடன் வாரி அணைத்து ஆவேச முத்தங்கள் அள்ளி வீசினார்களாம். ஹாசிம் குலத்திலேயே இப்படி ஒரு ஆண்மகவு பிறந்ததே இல்லையாம். நல்ல நிறம், நடுத்தர உயரம், பாட்டசாட்டமான உடல், பார்க்க அழகான பருமன், முறுக்கேறிய உடல், முறுவலுடன் ஜொலிக்கும் முகம், கருமேக கண்கள், வீரனுக்கேற்ற விழிகள். இதை கண்ணுற்ற ஹாசிம்கள் அதிக அன்பு செலுத்தி அழகாக இவரை ஹாசிம் குல நிலவு, கும்ரே பனி ஹாசிம் என பட்டப்பெயர் கொண்டு அழைத்தனர். அப்பாஸ் அவர்களை அனைவரும் விரும்பினார்கள். வளரும் போதே வளமான போக்கு இருந்ததால் பலரும் அவருடன் எப்போதும் இருந்தனர். அவரை சுற்றி சிறுவர்கள் ஒரு தலைவனைப் போல் மதித்து வளர்ந்தனர். வீர விளையாட்டுகளில் விலைமதிப்பற்ற ஒரு தலைவனைப் போல் மதித்து வளர்த்தனர். வீர விளையாட்டுகளில் விலைமதிப்பற்ற திறமையுடன் அப்பாஸ் அவர்கள் விளங்கியதால் அவரை ஆலம்தார் என அழைத்தனர். அவருக்கு அந்த வாலிப வயதிலேயே சீடர்கள் உண்டு. ஒரு அரசனுக்கு கூட அப்படிப்பட்ட செல்வாக்கு இருப்பது அதிசயமாம். அவரை வாலிபர்கள் தங்களது வீர விளையாட்டுகளுக்கு ஒரு குரு போல் மதித்து வந்தனர். இமாம் அப்பாஸ் அவர்கள் குதிரை செலுத்துகிற திறமை, அழகு, வீரம் போன்ற குணங்களை வேறு யாரிடமும் காண முடியாதபடி மிக கவர்ச்சிகரமாக இருந்தது கண்ட மக்கள் அவரை பாராட்டி சையதுல் புரோசான், புரவி புரவலன் என்னும் பட்டத்தை சூட்டினார்கள். அப்பாஸின் ஆணையிடும் தோரணை, ஆட்களிடம் பழகும் முறை, நீதி, நேர்மை, இரையச்சம் போன்ற நற்குணத்தால் கவரப்பட்ட அரபு இளைஞர்கள் அளவில்லா அன்பு செலுத்தி அவரை அழகாக ரைஷுல் ஷூஜான், வீராதி வீரர் என கூறி மகிழ்ந்தனர். அவரிடம் எதையுமே பெறலாம், வள்ளல் போர் வாரி வழங்குவார். Madina நகரில் உள்ள சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வந்து எதை சொன்னாலும் சிரித்த முகத்துடன் சிறப்பாகவும் பணிவாகவும் எதையுமே செய்வாராம். அவர் முகம் சுளித்ததே இல்லையாம். ஒரு சிறந்த சமூக சேவகர். எப்போதும் யாராவது அப்பாஸை தேடி உதவிகள் செய்ய கோரி வந்து கொண்டே இருப்பார்களாம். எப்போதும் யாருக்காவது எதையாவது செய்து கொண்டே இருப்பாராம். அவரின் தியாக உணர்வும் சேவை மனப்பான்மையும் கண்ட பலர் அவரை ஔசதுல் சுஹதா, தியாகச் சுடர், தியாகச் செம்மல் என பாராட்டி மகிழ்ந்தனர். ஹஸ்ரத் அலி அவர்களால் வாள் பயிற்சிக்கு பாடம் கற்பிக்கப்பட்டு சிறந்த போர் வீரராக இருந்தார். இவரது 11வது வயதில் சிஃபின் யுத்தத்தில் அவருடைய வீரம் வெளிப்பட்டது.
அப்பாஸ் அவர்களுக்கு 13 வயது நெருங்கும் போது ஹஸ்ரத் அலி அவர்கள் சிற்றப்பாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரியப்பாவுமான ஹஸ்ரத் அப்பாஸ் என்பவரின் பேத்தியை மணம் முடிக்க பெற்றார். அப்பாஸ் இப்னே அலி அவர்கள் தங்களது 14 வயது வரை அலி அவர்களால் வளர்க்கப்பட்டார். அதன் பின் சகலகலா வல்லுநராக விளங்கினார். அதன் பின் அலி அவர்கள் அமரராகவே இமாம் ஹசன் அவர்கள் அப்பாஸை வளர்த்தார்கள். இமாம் ஹுசைனா ஹசனாருடன் 10 ஆண்டுகள் வளர்ந்தார். ஹசனாருக்கு பின் இமாம் ஹுசைன் அவர்கள் 10 ஆண்டுகள் வளர்த்தார். தனது 34வது வயதில்தான் கர்பலாவில் தமது மனைவி மக்களுடன் காலடி எடுத்து வைத்தார் இமாம் ஹுசைனுக்கு துணையாக. இமாம் ஹுசைனாரிடம் அளவற்ற மதிப்பை வைத்திருந்தார். எங்கு போனாலும் குட்டி போட்ட ஆடு போல் பின்னுக்கு போய்கொண்டே இருப்பார். இமாம் ஹுசைனுக்கு சேவை செய்வதை புனிதமாக கருதினார். இமாம் ஹுசைனுக்கு நீர் கொடுத்தாலும் கூட முட்டி போட்டு மிக மரியாதையாக கொடுப்பாராம். இவர்களுக்குள் பெரும் நெருக்கம். தூங்கும் நேரம் போக மற்ற நேரங்களில் இமாம் ஹுசைனாரின் வலது கையருகே ஒரு உபதளபதி போல் இருப்பாராம். நல்ல அறிவு கொண்டவர். அதனால் இமாம் ஹுசைனார் இவரை அடிக்கடி யோசனைகள் கூற சொல்லி கேட்டு ஆனந்தமுறுவாராம். இருவரும் ஒன்றாகவே உணவுண்பார்களாம். உற்ற நண்பனாக, உத்தம சீடனாக, உன்னத உபதளபதியாக, உடனே உதவும் உதவியாளனாக உயிர் போகும் மட்டும் இமாம் ஹுசைனாருடன் கூட இருந்தவர் அப்பாஸ். மேற்கூறிய சிறு குறிப்புகளை வைத்தே இமாம் அப்பாஸ் அவர்களை பற்றி புரிந்து கொள்ள வாய்ப்பாக இருக்கும். இனி சிங்கம் என பவனி வந்த சிங்கார அப்பாஸின் சிக்கலான முடிவை பற்றி பார்ப்போம். கர்பலா யுத்தத்தில் யஜீதின் படைவீரர்களால் இமாம் ஹுசைனின் குடும்பத்தார்கள் 72 பேரில் ஹஸ்ரத் அப்பாஸும் ஒருவராக இருந்தார். ஒருவர் பின் ஒருவராக போரிலே மறைந்து கொண்டிருந்த போது, மாண்டு கொண்டிருந்த போது அவுன் அவர்கள் அமரரானார். அவரின் ஆவியற்ற உடலின் ஆன்ம சாந்திக்கு இமாம் ஹுசைனார் பிரார்த்தனைகள் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர் அருகே நின்றிருந்த அப்பாஸ் அவர்களின் காதுகளில் பெண்கள் கூடாரத்திலிருந்து அழுகுரலும் கூக்குரலும் கேட்டது. சப்தம் வந்த மறுநொடி அப்பாஸ் அவர்கள் என்ன செய்தி என அறிந்து வர வேகமாக பெண்கள் கூடாரத்தருகே விரைந்து ஓடினார்கள். அங்கே குழந்தைகள் அனைவரும் குப்புறப்படுத்தபடியே தண்ணீர் தாகத் தவிப்பால் எழுப்பிய கூக்குரல் தான் இப்படி கூடாரத்தையே அதிர வைத்தது. கர்பலா பாலைவனத்தையே ஓர் உழுக்கு உலுக்கியது. 3 நாட்கள் பச்சிளம் குழந்தைகளுக்கு நீரின்றி செய்தனர் யசீது படையினர். என்ன செய்வது? பச்சிளம் குழந்தைகள் பரிதாபமாக அலறினார்கள். அதை கண்ணுற்ற வீரர் அப்பாஸின் விழிநீர் வழிந்தோடியது. அச்சமயம் ஹுசைனாரின் கடைசி மகள் ஓடி வந்து, பெயர் சக்கீனா, அப்பாஸ் அவர்களின் கரங்களை பற்றியபடியே, சிற்றப்பா, வீரமான உங்களாலுமா எங்களுக்கு தண்ணீர் தர முடியவில்லை? தாகம் தவிக்கிறது, எனக்கு மயக்கம் வருகிறது சிற்றப்பா. அப்பாவிடம் போனால் அத்தை தடுத்து விடுகிறார். அப்பா மனதை நோக வைக்க கூடாது என்று சொல்லி அங்கே போக விடாது தடுக்கின்றார். நான் என்ன செய்யட்டும் சிற்றப்பா, தாகம் தாங்க முடியவில்லை, என் நாக்கை பாருங்கள் என்று தமது அழகான நாக்கை குழந்தை நீட்டியது. அது காய்ந்து வறண்டு முள்போல் கொப்புளங்கள் உண்டாகி இருந்தது. அதை கண்ட அப்பாஸின் வீர சிகரம் ஏறிய சிங்கத்தின் சீரிப்பாயும் சீற்றத்தின் உச்சக்கட்டத்தை தாண்டி தன்னையும் அறியாமல் யா அல்லா யா ரசூல் அல்லா என்று அலறினாராம். அது கர்பலா பாலைவனமே நடுங்கி அதிர்ந்ததாம். அவருடைய அலறலை கேட்ட இமாம் ஓடோடி வந்து, என்ன செய்தி, என்ன நடந்தது, என் அப்பாஸ் இங்கே என்றாராம். இதோ இங்கே என்றாராம் அப்பாஸ். என்ன விவரம் என்றார் இமாம். இனியும் வாழ்வது ஈனத்தனம், எனவே என்னை தண்ணீர் கொண்டு வர அனுப்புங்கள் என்றார் அப்பாஸ். புழுவாய் இருந்த அப்பாஸ் புயலாய் மாறியது கண்ட இமாம் ஹுசேன் இனியும் அப்பாஸை தடுப்பது இயலாது என எண்ணி தன் சம்மதத்திற்கு ஏற்ப அறிகுறியாகி தலையை கொண்டு விடையா கொடுத்தார். விடை கொடுத்துவிட்டு கண்ணீர் மல்க நின்றார். அப்பாஸ் தண்ணீர் கொண்டு வர புறப்பட்டார். இமாமின் கண்ணில் இளம் அப்பாஸின் இனிய உருவம் மறைந்தது. மனக்கண்கள் நேற்றைய தினம் நடந்த ஒரு நிகழ்ச்சியினை நினைவூட்டியது. ஆமாம், இரண்டு படைகளும் எதிரும் புதிருமாக முகாமிட்டதும் உபைதுல்லா அனுப்பிய எதிரி படை வீரர்களின் தலைவனான ஷமீர், இவன் யசீதின் படைத்தளபதி, அப்பாஸை அழைத்து, ஓ அப்பாஸ், உன் தாய் எனக்கு உறவினல், உன் வீரம் விவேகம் நாடாளுபவர்களுக்கு பயன்படும் என்று கூஃபா கவர்னர் உபைத்திடம் சொன்னேன். உன்னை பற்றி அறிந்திருந்த அவரும் உன்னை மட்டும் காப்பாற்றிக் கொண்டு தன்னிடம் கொண்டு வருமாறு ஆணையிட்டார். இதோ அவரின் ஆணை. நன்றாக சிந்தித்துப் பார். அரசர் ஆதரவு அகப்படுவது அபூர்வம், அதிர்ஷ்டம். உன்னை போன்ற அழகும் அறிவும் ஆற்றலும் உள்ளவர்கள் இது போன்ற இஸ்லாம் என்ற கற்பனை மதத்துக்கு உயிரையே பலியிடுவதை விட யசீதுக்கு பெயரளவிலாவது சலாம் செய்து சௌகரியமாக வாழலாம். சிரியாவின் சிங்கார மாளிகை உனக்கு சிறப்பான வாழ்வு தர காத்துள்ளது. சிந்தித்து என் முடிவுக்கு வா. ஹுசைனை மறைந்து உபைத் படையில் சேர் என்றான். இதை பொறுமையாய் கேட்டுக்கொண்டிருந்த அப்பாஸ் அவர்கள் அந்த ஷிமிரின் அருகே சாவதானமாக நடந்து சென்று அவன் தோள்களில் தனது இரண்டு கரங்களையும் வைத்து வெகு சாந்தமாக, அன்பு ஷிமிர், முஸ்லிம்கள் வழக்கத்துக்கு முரண்பட்ட முடியரசனை முகஸ்துதி செய்வது உன் போன்ற மூடர்களுக்கும் முட்டாள்களுக்கும் முறையாக தோன்றலாம். குடிகாரனுக்கு கொடியேந்தி வந்த உன்னை கொல்வதுதான் எனக்கு முறையாக தோன்றுகிறது. வீரர்களுக்கு துணை போவது வீரனுக்குரிய செயல் அல்ல. உளுத்தன் வாளை பிடித்து வாழ்வதை விட உத்தமனுக்கு வாளேந்தி சாவது மேல். நான் என்ன உன் கள்ளக்காதலியா ஆசை வார்த்தைகளை கூறி ஆளை பதம் பார்க்கிறாய்? உன் ஆசை நாய்க்கு கூற வேண்டிய பசப்பு வார்த்தைகளை ஆண்மகன் அலி மகன் அப்பாஸிடம் கூற உனக்கு வெட்கமாக இல்லை? துஷ்டனுக்கு துணை ஏற்பதை விட தூக்கு போட்டு சாவது மேல். தலை கொடுத்து யசீதுக்கு தலையாட்டி பொம்மையாய் போல் இருப்பதை விட தவசீலர் ஹுசைனுக்கு தலை கொடுத்து மடிவது மிக உயர்வு. அண்ணனுக்கு தம்பி துரோகம் செய்ய வேண்டுமா? அதை அரசாங்க தூது, அரசன் ஆணை, சிங்கார மாளிகையாம், சிரியாவில் வாழ்வாம், சிறப்பான முடிவாம். இதை அறிவுள்ள நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? உன் போன்ற முட்டாள் அறிவு பற்றி பரிந்துரைக்க வந்து விட்டான். இனியும் ஒருமுறை உன் குதர்க்கம் பேசி வந்தாயானால் உன் குடலை உருவி விடேன் என்று கூறி காரி அவன் முகத்தில் உமிழ்ந்தார் நமது அப்பாஸ் ஆலம்தார் அவர்கள். இத்துணை உயர்வான தம்பியை பெற்ற ஹுசைனார் இப்போது அவரை பிரிய மனம் கலங்கினார். ஏதும் செய்ய இயலாத ஏகதேவனின் ஏற்றமிகு நாடகத்தில் ஏக்க பெருமூச்சுக்கள் விடுவதைத் தவிர வேறு வழியில்லை. எனவே ஏதும் பேசாது இமாம் ஹுசைன் கலங்கிய நெஞ்சுடனும் கதங்கிய விழிகளுடனும் கதிகலங்கி நின்ற இமாமின் முன் தனது போர் உடைகளை தரித்தபடியே போர்க்கோலம் பூண்டு குதிரை மீது ஏறி இறுதி விடைபெற உறுதியுடன் நின்றார் அப்பாஸ். போர்க்கோலம் பூண்டு பொலிவுடன் நின்ற அப்பாஸ் இமாம் ஹுசைனாருக்கு கண்ணீருக்கு நடுவே கலங்கிய தோற்றமாக தெரிந்தது. இமாமின் கூரிய விழிகள் தன்னை நோக்கி சுழல்வது கண்ட அப்பாஸ் அவர்கள் மெதுவாக தன் குரலை தாழ்த்தியபடியே, யா இமாமே, சென்று வரட்டுமா என்றார். அதற்கு இமாம், வரவேண்டிய பாதையிலா செல்கிறாய்? இதுவரை நான் அனாதையான உணர்வு ஏற்படவில்லை அப்பாஸ். ஆனால் இப்போதுதான் அதை உணர்கிறேன். அதனால் தவிக்கிறேன் கண்ணே என்று தழுதழுத்த குரலில் தான் வளர்த்த தம்பியிடம் கூற, அவ்வுரை கேட்டதும் அப்பாஸின் மனம் ஆயிரம் ஈட்டிகள் தாக்கிய உணர்வு ஏற்பட்டதாம். உடனே தனது குதிரையை விட்டு குதித்து, என்னை வளர்த்த இமாமே என்று வான்கிடிய கத்தியபடியே வீழ்ந்தாராம். தன் காலடியில் வீழ்ந்த கர்ம வீரனை தாங்கிய இமாம், எழுந்திரு கண்ணே, ஏகன் அல்லாஹ் எப்படியும் சோதிப்பான், அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நமக்கு வேண்டும். எனவே எடுத்த வேலையினை முடித்துவிடு. உருவிய வாளை உதரக் கரையின்றி உரையிலிடுவது உத்தமனுக்கு உகந்ததல்ல. சரியோ தவறோ துணிந்து விட்டாய், தொடர்ந்து செல், வெற்றி கொள். எல்லாம் வல்ல அல்லாஹ் எதையுமே நன்மையில் முடித்து பழகியவன். எனவே சென்று வா தம்பி, வென்று வா, குதா ஹபீஸ் என்றாராம். உடனே அப்பாஸ் அவர்கள் போர்க்களம் நோக்கி புறப்பட்டார்கள். அப்பாஸின் வீரம் பற்றி கேள்விப்பட்டிருந்த கூஃபா வீரர்கள் கூட்டமாய் பாய்ந்து எதிர்த்தார்கள். ஆனால் ஒருவர் கூட உயிருடன் திரும்பவில்லை. அதே சமயம் நெடுநேரம் தாக்கவும் இல்லை. அத்தனை சுலபமாகவும் வீரமாகவும் வாளை கையாண்டு போர் புரிந்தார் அப்பாஸ் ஆலம்தார் அவர்கள். பின்னர் தமது குதிரையில் ஏறி உடனே யூஃபரட்டஸ் நதி, புராத் நதிக்கரையின் ஆற்றை காத்திருந்த காவல் படையினர் மீது கடும் புயலாய் பாய்ந்தார். கூட்டமாய் நின்றிருந்த படையினை கூராக பிளந்தபடியே ஆற்றை அணுகினார். அவரை எதிர்த்தவர்கள் யமனுலகு ஏகினார்கள். எதிர்க்க துணியாதவர்கள் பயந்து ஓடினார்கள். இதை கேள்வியுற்ற உமர் பின் சாத் மேலும் பல ஆயிரம் வீரர்களை அனுப்பி அப்பாஸ் அவர்களை தண்ணீர் எடுத்து போய்விடாது தடுக்கும்படி ஆணையிட்டான். எதிரி படைகள் அப்பாஸ் அவர்களை சூழும் முன் அப்பாஸ் அவர்கள் தமது தோல் பை முழுவதும் நீரால் நிரப்பி வெற்றி வேந்தனாக தனது கூடாரத்தை நோக்கி புறப்பட்ட சமயம் எதிரிகள் பல்லாயிரக்கணக்கில் தன்னை சூழ்ந்திருப்பதை கண்ணுற்றார். ஆனால் கலங்காது ஒரு கையில் நீர்ப்பையுடனும் மற்றொரு கையில் வாளுடனும் வேக வேகமாக போர் புரிந்தார். உடனே எதிரிகள் அவரின் வாள் பிடித்திருந்த வலது கையினை துண்டித்தார்கள். ஆனால் அப்பாஸ் அவர்கள் ஒரு நொடியும் தளராது தனது நீர்ப்பையினை பற்களால் கவ்விய வண்ணம் இடது கை கொண்டு போர் புரிந்தார். பொல்லாத எதிரிகள் அவரின் இடது கரத்தையும் வெட்டி வீழ்த்தினர். இரண்டு கரங்களும் இழந்திருந்தாலும் இரும்பு இதயம் கொண்ட இனிய அப்பாஸ் தனது பற்களில் சிக்கிய நீர்ப்பையை விடாது தனது கால்களை கூடாரத்தை நோக்கி விரைவாக செலுத்த எத்தனித்த சமயம் எதிரிகளின் பல்லாயிரக்கணக்கான வாள்கள் அப்பாஸின் உடலை பல இடங்களில் பதம் பார்த்து மீண்டன. வேரற்ற மரம்போல் வேந்தர் வீழ்ந்தார் மண்மேலே. அவரது உடலில் கசிந்த இரத்தத்தை சில உமையாக்கள் வீர திலகமென வாளுக்கு இட்டபடியே இம்மாவீரனின் குருதிக்கு கூட ஒரு சக்தி உண்டு என்று கூறி பலரும் அப்பாஸின் இரத்தத்தை தங்கள் வாளால் தடவி எடுத்து போயினர். ஆனால் அதற்குள் இமாம் ஹுசைனார் வந்து மற்றவர்களை தாக்கவே எதிரிகள் ஓடி மறைந்தனர். இமாம் அவர்கள் நேரே தன் ஆருயிர் சகோதரன் குற்றுயிராய் கிடந்த இடம் சென்றார். வாயில் பற்றிய நீர்ப்பையில் அம்பு பட்டு நீரெல்லாம் வழிந்தோடி இருந்தாலும் அக்கர்ம வீரனின் கடிபட்ட பற்களிலிருந்து நகர முடியாது அந்த தோல்பை இருந்தது. குற்றுயிரும் குலையுயிருமாய் குருதி உடலுமாக கிடந்த குணசீலர் அப்பாஸ் அருகே தவசீலர் இமாம் ஹுசைன் அமர்ந்து மெதுவாக பற்களை விடுவித்து தண்ணீர் பையினை விடுவித்தார். இமாமின் பட்டுக்கை பட்டவுடன் அப்பாஸ் அவர்கள் உடல் சிரித்தன, உதடுகள் துடிக்க மெதுவாக பேசலானார். யா இமாமே என்றார். என்ன அப்பாஸ் என்றார் இமாம். என்னை உங்கள் மடி மீது கிடத்துங்கள் என்றார் அப்பாஸ். அதன்படி இமாம் அவர்கள் தமது மடியில் அப்பாஸ் அவர்களை கிடத்தினார்கள். அப்பாஸ் அவர்கள் மீண்டும் தொடர்ந்து பேசுகிறார். யா இமாமே, உங்கள் மடிதான் நான் வளர்ந்து வாழ்ந்த மேடை. இதே மேடை என்னை தூக்கிச் செல்லும் பாடையாக அமையட்டும். யா இமாமே, முதன் முதலில் நான் பிறந்த அன்று உங்கள் முகத்தில்தான் கண் விழித்தேன். அன்று முதல் உங்கள் முகமே என் வாழ்வாகிவிட்டது. கண் விழித்த அன்று கண்ட அதே முகத்தை இன்று கண்டுகொண்டே என் கண்மூடி கர்ம வீரத்தை உனக்கு காணிக்கையாக்க வேண்டும் என்பதுதான் எனது கடைசி ஆசை. ஆனால் இப்போது என்னால் உங்கள் முகத்தை காண இயலவில்லை. காரணம், ஒரு கண்ணை அம்பு பெயர்த்து விட்டது, மற்றொரு கண்ணை காயம்பட்ட என் சிரசில் வழிந்த குருதி கண்ணில் பட்டு காய்ந்துள்ளதால் பார்வை தெரியவில்லை. காய்ந்த அக்குருதியினை நீக்க எனது கரங்கள் இரண்டும் இறைவனுக்கு காணிக்கையாக போய்விட்டது. எனவே எனது வலது கண்ணை சற்று துடைத்து விடுங்கள் இமாமே. இமாம் துடைக்கின்றார். அப்பாஸ் தொடர்கின்றார். இதுவரை நீங்கள் ஆணையிட்டு நான் வேலை செய்வதில் இன்ப சுகம் கண்டேன். ஆனால் விதி செய்த சதியால் இப்பாவி இன்று உங்களிடம் வேலை சொல்ல வேண்டிய கடைசி நிமிடம் குறித்து மன்னியுங்கள் இமாமே என்றபடி கண்களை திறந்தார். இமாம் ஹுசைனாரின் கண்ணீர் புரண்ட கண்களை கர்ம வீரர் அப்பாஸ் கண்டதும் அதையே ஆடாது அசையாது பார்த்தபடியே, யா இமாமே, என் காதுகளில் பாங்கு சொல்லுங்கள் என்றார். உங்கள் பாங்கின் குரல் கேட்டு என் வீர வாழ்வின் விழி மலர்ந்தது. அதே குரல் கேட்டு அதன் திரை மூடட்டும். அடியேனின் அரிய வாழ்வினை ஆரம்பித்து வைத்த ஆத்மாவே அதன் கடைசி அத்தியாய கதவையும் மூடி முடிக்கட்டும். குதா ஹபீஸ் என்றபடியே ஹுசைனார் வைத்த கண் மாறாமல் கண்ணீருடன் கண்டபடியே அவர் ஆவி பிரிந்தது. இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜியூன். ஹுசைனாரின் கண்களில் காண கிடைக்காத கர்ம வீரர் அப்பாஸ் கடைக்குட்டியாய் இருந்தது முதல் கடைசி சில நாள் கர்பலா காதை வரை நடந்த காட்சிகள் கண்ணீரினூடே தோன்றி வழிந்தோடின. அப்பாஸின் ஆவி பிரிந்த கண்குழியில் வழிந்த கடைசி கண்ணீருடன் இமாம் அவர்கள் கண்கள் உதிர்த்த கண்ணீரும் கலந்து காலத்தில் ஆற்றிய கர்ம வீரத்திற்கு பரிசாக பொழிந்த செந்நீருடன் சேர்ந்தது கண்ணீரினூடே கர்பலாவும் கடைக்கட்டி அப்பாஸும் மாறி மாறி தோன்றினர். மறக்க முடியாது மாறினர். இமாம் அவர்கள் கண்ணீரும் அப்பாஸ் அவர்கள் தீனுக்கு சிந்திய செந்நீரும் ஒன்றாக கலந்து கர்பலா பாலையில் பரந்த மனச்சூட்டில் பரிதாபமாய் ஓடியது. பரமனருள் நோக்கி பறந்தது. அப்பாஸ் அவர்களின் ஆவி பிரிந்த புனித உடலில் திறந்திருந்த கண்ணிமைகளை இமாம் அவர்கள் தமது இரண்டு கரங்களாலும் மூடியபடியே, இறைவா, இழக்க முடியாத இன்னுயிர் சகோதரனை, ஈடு செய்ய முடியாத என் ஆருயிர் நண்பனை உனக்கு காணிக்கையாக்குகிறேன் என்றபடி இறைவனிடம் நெடுநேரம் வேண்டி நின்றார். இந்நிகழ்ச்சியினை கவி இக்பால் அவர்கள் தம்முடைய இரங்கற்பாவில், கர்ம வீரர் அப்பாஸிற்கு கடைசி ஊர்வலம் கூட நடக்க வழியில்லை. காலமெல்லாம் கடமையாற்றிய கடமை வீரர் தன் கடைசி நிமிடத்தில் கண்ணீருடன் கடும் தாக தவிப்போடு கடமையாற்றியபடியே கடைசி மூச்சை இழந்தார். கண்ணியரெல்லாம் கண்டுகளித்த கரிய விழிகள் கடைசியாய் கண்ணால் காண முடியாதபடி அவல நிலைக்கு ஆளானபடியே ஆவி துறந்தனர். ஊருக்கெல்லாம் ஓடி உழைத்த உத்தம திருமகன், உன்னத வீரன், உயிர் நண்பன், உற்ற உறவினன், உயர்ந்த தளபதி உருச்சிதைந்து உடல் சிதைந்து உயிரிழந்தார். உலகமெல்லாம் காத்த உத்தம நபியின் உரிமை பேரர் உதிர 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 உயிரிழந்தார். வாரி வாரி வழங்கிய வாலிப வள்ளல் திருமகன் வடிவிழந்து வாடி மடிந்தார். நாடு விட்டு நாடு செல்லும் நடுவழியில் நய வஞ்சகர்களால் நாடே போற்றிய நல்லவர் நாடு இழந்து மடிந்தார். அனாதைகளையும் ஆறுதலாய் அணைத்து காத்த அருள் திரு அழகு கரங்கள் அறுபட்டும் அடிபட்டும் அலறியபடியே மாண்டார். மாமன்னர் அலியின் மகனார் மண்டை வளர்ந்து அலறியே மண் மீது சாய்ந்தார். மாநபியின் மார்க்கம் காக்க மாவீரர் அப்பாசும் மார்பெல்லாம் காயமுற மகமது நபியின் பேரன் மடியிலே மண்ணுலகம் விட்டு மாய்ந்தார். காருலகம் காத்த காராள நல்லாவின் புகழ் மணக்க கர்ம வீரர் அப்பாஸ் கடும்போர் புரிந்து கடைசி வரை கடமையாற்றி கடைசி கஃன் துணி கூட இல்லாத இடத்தில் கண்கலங்கி கதிகலங்கி மாண்டார். உலகமெல்லாம் உயர்வடைய உன்னத சேவை புரிந்த உத்தம திருநபியின் உரிமை பேரர் உடல் சிதைந்து உருச்சிதைந்து உயிரற்று ஊர் எல்லையில் கிடக்கின்றார். அரபு அரசர் அலியின் மகன் ஆளில்லாத பாலையில் நீரில்லாத நிலையில் ஆண்டவன் நெறியில் அனாதையாய் ஆவி இழந்து கிடக்கின்றார். கர்ம நெறி காத்தவர் உடல் கர்பலாவில் கைகள் இழந்து காய்கின்றது. குடிகார மக்களை குடிமகன்களாக்கிய குபேர நபியின் குலக்குன்று குடிக்கவும் குளிப்பாட்டவும் நீரின்றி குற்றுயிராய் ஆவி துறந்து கிடக்கின்றார். அன்பு நெறி சொன்ன அகமது நபியின் அடுத்த வாரிசு அம்புபட்டு அலறி மாண்டு அடக்க ஸ்தலமின்றி அங்கே கிடக்கின்றார். ஆண்டவன் இல்லத்தில் அவர் அமர தீபமாய் சுடர்விட்டு சொலிப்பதை இமாம் ஹுசேன் காண்கின்றார். சற்று ஆறுதல் அடைகின்றார். இனி அடுத்த பணிவிடைக்கு ஆளில்லாது அனாதையாக நடக்கின்றார். இறுதியில் இமாம் ஹுசைனும் கர்பலா களத்திலே ஷஹீதாகின்றார். இதுதான் ஷஹாதத்தின் வரலாறு. வாழ்க அப்பாஸும் அவரின் குடும்பத்தினரும்.